We know the Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு நாம இன்று மாலை என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சீமானுக்கும் திமுக திமுகவுக்கும் நேரடி போட்டி அப்படின்னு ஒரு பேச்சு உலாவுது. அந்த போட்டி எங்கே நடக்க போகுதுன்னா ஈரோட்டில் தான் நடக்க போகுதுன்னு சொல்றாங்க. அது குறித்த விரிவான செய்திகள் என்னங்கிறத நாம இன்னைக்கு பார்க்கலாம். நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. ம் கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடியன் காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. ஈரோடு இடைத்தேர்தல், ஈரோடு என்னன்னு தெரியல, அது மாற்றி மாற்றி அங்கே இருக்கக்கூடிய அந்த எம்பிக்கள் வந்து ம தொடர்ந்து மரணம் அடைந்து வருகிறார்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் ஒரு வருத்தத்துக்குரிய விஷயமாக தான் நான் பார்க்குறேன். E V K Sampath, E V K S Elangovan காலமாகிவிட்டார். அது அதுக்கு முன்னாடி அவர் பையன் இறந்துட்டாருன்னு சொல்லி தான் அவர் திரும்ப இருபத்தி மூணு இடைத்தேர்தலில் நின்னார். அதுக்குள்ளே அவரும் இறந்துட்டார் அப்படிங்கிறது கொஞ்சம் வருத்தமான ஒரு செய்தி தான். இப்போ அங்கே வந்து இடைத்தேர்தல் வரப்போகுது. இந்த இடைத்தேர்தலில் அதிமுக வழக்கம் போல நாங்கள் கலந்து கொள்ளவில்லைன்னு சொல்லிட்டாங்க. எப்படி விக்கிரவாண்டியில கலந்துக்க மாட்டேன்னு சொன்னாங்களோ அதை போலவே நாங்கள் கலந்து கொள்ளவில்லை அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க. அடுத்தால பார்த்தோம்னா விஜய் விஜய் இந்த தேர்தலில் போட்டி போடுற மாதிரி தெரியல. நண்பர் கூட வேடிக்கையாக சொல்லிட்டு இருந்தாரு, நீங்க ஈரோட்டில் கொண்டு போய் தேர்தலை வச்சா அவர் எப்படிங்க வருவாரு, நீங்க பனையூர்ல வச்சீங்கன்னா வருவாரு அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருந்தாரு. சரி, அவரது செயல் திட்டங்கள் என்னன்னு நமக்கு தெரியாது, தெரியாம நம்ம எதுவும் விமர்சனம் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. தேர்தலில் விஜய் கட்சியும் போட்டி போடவில்லை. பாமக பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணியிலிருந்து யாருமே போட்டி போட போடுவதாக இல்லை அப்படின்னு சொல்லி இந்த முறை அவங்களும் அறிவிச்சிருக்கிறாங்க. அப்போ நான்கு முனை போட்டிகள்லாம் இருந்தது போக இந்த முறை கட்சி அப்படின்னு எடுத்தோம்னா நாம் தமிழரும் திமுகவும் மட்டும்தான் எலெக்ஷன்ல நிற்கிறாங்க. ஸோ உடனே எல்லாரும் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, பார்த்தீங்களா இப்போ நேருக்கு நேர் திமுகவா நாம் தமிழரான்னு வந்துருச்சு, அதுக்காக தான் வந்து அவர் வந்து சீமான் வந்து பெரியாரை பற்றிலாம் அவதூறாக பேசுகிறாரு, பெரியாரை திட்டினா ஓட்டு விழும் அப்படின்னு அவர் நம்புறாரு. அது வந்து இது எப்படி இருக்குன்னா, பெ- பெரியாரை இதை விட கடுமையாக விமர்சனம் செய்யக்கூடிய ஆர்எஸ்எஸ் பாஜக கூட்டத்துக்கே தமிழ்நாட்டில் பேப்பேன்னு சொல்லிட்டாங்க. ஒன்றும் கிடையாது, ஒரு ஓட்டும் கிடையாது, ஓடு அப்படின்னு கிளம்பி சொல்லிட்டாங்க. இதில் நாம் தமிழர்லாம் வந்து இங்கே நின்று ஜெயிச்சு கழட்டி கிழிக்க போகிறாங்களா? போன இருபத்தி மூணில் நடந்த எலெக்ஷனில் கூட பார்த்தீங்கன்னா திமுக வந்து அறுபத்தி அஞ்சு பர்சன்ட் வாங்கியிருந்தாங்க, அறுபத்தி நாலு புள்ளி அஞ்சு பர்சன்ட் மொத்த வாக்குகளில். அது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம். ஒரு இடைத்தேர்தலில் ஆளும் கட்சியே பொதுவாக இடைத்தேர்தலில் வந்து கொஞ்சம் ஒரு ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் அப்படிம்பாங்க, அதாவது அரசுக்கு மீதான ஒரு அதிருப்தி நிலவும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அதிருப்திலாம் ஒன்றும் நிலவெல்லாம் இல்லை. அது ஆட்டோமேட்டிக்காகவே அறுபத்தஞ்சு சதவீதம் ஓட்டு வாங்கி ஈவிகே ஜெயிச்சார் திமுக கூட்டணியிலேருந்து. அப்போ அதுக்கு எதிர்த்து நின்று அதிமுக எவ்வளோ வாங்கினாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தஞ்சு பர்சன்ட் தான் வாங்கியிருக்காங்க. சரியா? சரி, நாம் தமிழர் எவ்வளோ வாங்கினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு புள்ளி மூணு நாலு பர்சன்ட், எட்டு பர்சன்ட் கூட வாங்கலை. அதாவது கணக்குப்படி பார்த்தீங்கன்னா மொத்த ஆவரேஜில் ஒன்றரை பர்சன்ட் கம்மியாக தான் வாங்கியிருக்கிறாங்க. சாதாரணமாக வாங்க வேண்டிய அந்த எட்டு சதவீத வாக்கே வாங்காமல் அதுலேயும் ஆறு புள்ளி மூணு பர்சன்ட் தான் வாங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிறத போன எலெக்ஷனில் பார்க்குறோம். போன எலெக்ஷன்லேருந்து இந்த எலெக்ஷனில் என்ன முன்னேற்றம் அப்படின்னு பார்த்தா அவர் கட்சியிலேருந்து கொத்து கொத்தா கூட்டம் கூட்டமாக எல்லா நபர்களும் வெளியேறிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ இரண்டு நாட்களுக்கு முன்னாடி கூட பார்த்தீங்கன்னா சேலம் ப பகுதியிலேருந்து மொத்தமாக நிர்வாகிகள் எல்லாம் ரிசைன் பண்ணிட்டாங்க. எதுக்கு? பெரியாரை குறித்து இவர் அவதூறாக பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வெளியேறிட்டாங்க. அதாவது நல்லா புரிஞ்சுக்கணும், நிர்வாகிகள் வெளியேற்றம், நிர்வாகிகள் வெளியேறுகிறார்கள் அப்படின்னு சொன்னா அந்த ஒரு ஆள் வெளியே போறாருன்னு அர்த்தம் இல்லை. அந்த கட்சியில இருந்து நிர்வாகியை வெளியேற்றினாங்கன்னா அந்த ஒரு ஆள் போவார். ஆனா நிர்வாகியாக தானாக வெளியே போறேன்னு சொன்னாருன்னா அவர் யாரெல்லாம் கூட்டு வந்தாரோ அவங்க எல்லாரும் சேர்ந்து வெளியே போயிடுவாங்க. புரியுதா? அப்போ இப்படி தொடர்ச்சியாக நாம் தமிழர்ல இருந்து வெளியேறக்கூடிய இதுதான் நிறைய இடத்துல பார்க்குறோம். அங்க இருந்து போயிருக்காங்க, தேனியில வெளியே போயிருக்காங்க, ஆஹ் தருமபுரியில வெளியே போனாங்கன்னு இப்படி தொடர்ச்சியா வெளியேறக்கூடிய செய்திகள் தான் நம்ம காதுகளுக்கு வந்துகிட்டு இருக்கு. இந்த லட்சணத்துல இவர் எங்க இருந்து கிழிப்பாரு? அதை விட ஒரு பெரிய காமெடி என்னன்னா, சாதாரணமாக ஒரு கட்சி இப்போ ரீசெண்டாக கூட பார்த்தோம், விசிகால இருந்து ஆதவ அர்ஜுனா வந்து பேசினார், திமுகவை எதிர்த்து பேசுறதுக்கு மாதிரி பேசி மன்னராட்சி அப்படி இப்படின்லாம் பேசினார். பேசின உடனே விசிகால விசிகாவோட தலைவர் என்ன சொன்னாரு, அது அவரது தனிப்பட்ட கருத்துங்க, இது கட்சியோட கருத்தெல்லாம் கிடையாது, கட்சி நடவடிக்கை எடுக்கும் அப்படின்னு சொன்னாரு. அதே மாதிரிலாம் நடவடிக்கை எடுத்தாங்க. அவர் உடனே நான் வேணாம் ரிசைன் பண்ணிட்டு போறேன்னு போயிட்டாரு. அவர் போயிட்டு போறாரு, அதை விடுங்க. இதுதான் வழக்கமா எல்லா கட்சியிலையும் நடக்கும். அது ஒரு கட்சியில யாராவது ஒருத்தர் எதையாவது ஒரு லூஸ் டாக் விட்டுருவாங்க, அப்புறம் தலைமை அவரை கண்டிக்கும், நடவடிக்கை எடுக்கும். இங்க என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியோட மாநில நிர்வாகி அவர் என்ன சொல்றாருன்னா, பெரியாரை குறித்து சீமான் பேசியது அவரது தனிப்பட்ட கருத்து. யாரு? தலைவர், கட்சியோட தலைவர் பேசுனது அவரோட தனிப்பட்ட கருத்து, அது நாம் தமிழர் கட்சியோட கருத்து இல்லை அப்படின்னு அவர் அறிக்கை விடுறாரு. உலகத்துல எனக்கு தெரிஞ்சு இப்படி ஒரு அறிக்கை வந்து வேற எந்த கட்சியில இருந்தும் வந்திருக்காதுன்னு நினைக்கிறேன். கட்சியோட ஒரு நிர்வாகி எங்க கட்சி தலைவர் பேசுனது வந்து எங்க கட்சியோட கருத்து இல்லைங்க, அது அவரோட கருத்து அப்படின்னு சொன்ன செய்தியை இதுவரை நான் கேள்விப்பட்டதே கிடையாது. இதுதான் ஃபர்ஸ்ட் டைமா கேள்விப்படுறோம். இந்த லட்சணத்துல இவர் கட்சி நடத்திட்டு இருக்கிறாரு. இவர் வந்து நேருக்கு நேர் போட்டி திமுகவை காலி செஞ்சு வரப்போறாரு. இல்லை அந்த ரவீந்திரன் துரைசாமிலாம் வேற இதுதான் பேசிட்டு இருக்கிறாங்களாம். என்னன்னா சீமானை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிப்பது அப்படின்னு இவங்க எல்லாரும் ஒரே கூட்டணியா சேர்ந்து சீமான முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிச்சு எலெக்ஷனை சந்திக்க போறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அப்படின்னு ஒரு திட்டத்தோட முன்னோட்டம் தான் இந்த ஈரோடு எலெக்ஷனு அப்படின்னு ஒரு மீடியா பஸ் பரவலாக பேசப்படுகிறது. இது வந்து இந்த பாஜக தனக்குத்தானே தோண்டிக்கொள்ளும் சவக்குழி அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். சீமானை இப்ப சீமான் மீது வெறுப்பு மட்டும்தான் இருக்கு மக்களுக்கே தவிர யாருக்கும் சீமான் மீது பெரிய இதெல்லாம் கிடையாது. அந்த நாம் தமிழர் கட்சி த தம்பிங்களே பாவம் எல்லாம் குழம்பி போயிருக்காங்க. இந்த ஆள் நேற்று ஒன்று பேசுறான், இன்னைக்கு ஒன்று பேசுறான், இது வேணா மென்டல், இவன் மென்டலா இல்லை நம்ம மென்டலான்னு. இதுல வெளியேறி வந்த நிர்வாகிகள்ல ஒருத்தர் சொல்றாரு, ஐயோ கட்சியை விட்டு வந்ததுக்கு அப்புறம் தாங்க நிம்மதியா இருக்கேன் அப்படின்றாரு. ஏங்க அப்படின்னா அவர் பாட்டுக்கு ஏதாவது ஒன்று பேசி வச்சுட்டு போயிடுவாரு. இங்க தொண்டர்கள்லாம் ஃபோன் பண்ணி கேட்பாங்க, நேற்று முந்தா நாள் அப்படி பேசினாரு, நேற்று இப்படி பேசியிருக்காரு, இப்போ ரெண்டுல எதுங்க நம்ம எடுத்துக்கிறது அப்படின்னு எல்லாரும் டவுட் கேட்டு கொள்றாங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்லி பேசும்போது சொல்லிட்டு இருந்தாரு. ஸோ கட்சிக்குள்ளேயே வந்து ஒரு ஒழுங்கோ நேர்மையோ கட்டுப்பாடோ எதுவுமே இல்லாம ஓட்டிக்கொண்டு இருக்கும் நபர் தான் சீமான். இந்த லட்சணத்துல அவருக்கு கட்சிக்கு யார் வந்து வேலை செய்ய போறாங்க? எல்லாரும் சொல்லிட்டாங்க, அது அப்படிலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே மொத்த ஓட்டு இங்கே தான் உழப்போகுது. அப்படியே மொத்த ஓட்டுமே இங்கே விழுந்தா கூட முப்பத்தஞ்சு பர்சன்ட் தான் வருது. முப்பத்தஞ்சு பர்சன்ட் வச்சுக்கிட்டு நீங்க எப்படி ஜெயிப்பீங்க? எதிர்த்தாப்புல வந்து வேற ஓட்டுகள்லாம் பிரிய போறது இல்லை, எல்லாம் திமுக உள்ள ஓட்டு தான். ஏன்னா திமுகவின் வாக்கு வங்கி கணிசமாக கொங்கு பகுதிகளில் கூடியிருக்கு. அதிலும் குறிப்பாக பெண்கள் மத்தியில் திமுகவின் வாக்கு சதவீதம் உயர்ந்திருக்கு அப்படிங்கிறது தான் சர்வே ரிப்போர்ட். எதனால? பெண்களுக்காக கொண்டு வரப்பட்ட மூன்று முக்கியமான திட்டங்கள். ஒன்று, இந்த புதுமை பெண் திட்டம். கல்லூரியில் நீங்கள் எவ்வளோ நாள் படிக்கிறீங்களோ படித்து முடிக்கிற வரை மாதம் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை, ஸ்காலர்ஷிப்புங்க அது பேர். உதவித்தொகை உதவித்தொகைன்னுலாம் பேசிகிட்டு இருக்கக்கூடாது, அது சரியான பேர் சொல்லணும். அது கல்வி ஊக்கத்தொகை, சரியா? இலவசமாக ஆயிரம் ரூபாய் கொடுக்கல, கல்வி ஊக்கத்தொகை. நீங்கள் எம்ஃபில்க்கு மேலெல்லாம் படிக்க போனீங்கன்னு வச்சுக்கோங்க, பல்கலைக்கழகமே உங்களுக்கு பணம் கொடுக்கும் மாதம் மாதம் செலவுக்கு.
பிஹெச்டி முடிச்சவங்கள்ட்ட எல்லாம் கேட்டு பாருங்க, அதுக்கு பேர் வந்து ஸ்டைஃபண்ட் அப்படிம்பாங்க. ஸ்டைஃபண்ட்னா கல்வி உதவித்தொகை. அந்த புத்தகங்கள்லாம் வாங்குறதுக்கு பணம் இருக்காது, பெரிய பெரிய புத்தகங்களாக இருக்கும் அப்படின்றதுக்காக அந்த புத்தகங்கள் வாங்குறது அது இதுக்குன்னு சொல்லி இப்போ பிஹெச்டி பண்ணுறாங்கன்னா தனியாக வருஷத்துக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் வந்து புக் வாங்குறதுக்குன்னே கொடுப்பாங்க. அது போக மாதா மாதா மாதம் ஒரு உதவித்தொகையும் கொடுப்பாங்க. அதை வச்சு அவங்க ரிசர்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அதை எக்ஸ்டெண்ட் பண்ணி டிகிரிக்கும் கொண்டு வந்திருக்கிறாங்க. சரியா? அப்போ அதை வந்து புதுமை பெண் திட்டம் மட்டும் இல்லாமல் தமிழ் தமிழ் புதல்வன் பசங்களுக்கும் அந்த திட்டத்தை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து அரசு பள்ளியில் படித்த மாணவர்களுக்கு தான் அந்த திட்டம் உண்டு. அது போக பார்த்தீங்கன்னா கட்டணம் இல்லாத பேருந்து பயணம். இந்த கட்டணம் இல்லாத பேருந்து பயணம் நல்லா யோசிச்சு பாருங்களேன். ஒரு வீட்டில் வந்து ஒரு அம்மா, அப்பா, ஒரு பொண்ணு, இப்படி மூணு பேர் தான் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வீட்டில் என்ன நேரடியாக என்ன மிச்சமாகுதுன்னு பாருங்க. அந்த பெண்மணிக்கு மாதம் உரிமை தொகைன்னு ஒரு ஆயிரம் ரூபாய், இந்த பொண்ணுக்கு பஸ்ஸுக்கு போயிட்டு வர செலவு கிடையாது, அந்த அம்மாவுக்கும் பஸ்ஸுக்கு போயிட்டு வர செலவு கிடையாது. இது இவங்களுக்கு ஒரு ரெண்டாயிரம், அவங்களுக்கு ஒரு ரெண்டாயிரம், ப்ளஸ் இந்த உரிமை தொகை ஒரு ஆயிரம் வச்சிங்கன்னா மாதம் சுமார் ஐயாயிரம் ரூபாய் மிச்சமாகுது. புரியுதா? இல்லை, இதுக்கு முன்னாடி அந்த ஐயாயிரம் ரூபாய் அவங்க கை விட்டு செலவு பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த ஐயாயிரம் ரூபாய் மிச்சமாகுது அப்படின்னு சொன்னா அந்த வாக்கு வங்கி எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கும் அப்படிங்கிறத யோசிச்சு பார்க்கணும். அந்த கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய வணிகர்கள் எல்லாருமே வந்து திமுக பக்கம் சார்பாக சாய தொடங்கி விட்டார்கள் அப்படிங்கிறது தான் கடந்த தேர்தல்களில் நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த விஷயங்கள் எல்லாம் சேர்த்து கணக்கு வச்சு பார்த்தீங்கன்னா சீமான் ஏற்கனவே வாங்கின ஆறு பர்சன்ட் ஓட்டு ஓட்டு கூட வாங்க முடியாது அப்படிங்கிறது தான் நிதர்சன உண்மை. அதைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா அதுலேயும் குறிப்பாக என்னன்னா, நீ பெரியாரை பற்றியே பேசிட்டு பெரியாரோட பிறந்த மண்ணாகிய ஈரோட்டில் போய் நீ எலெக்ஷன்ல நின்று நீ கழட்ட போறியா, என்னத்தை தான் கழட்டுறன்றதை பொறுத்து இருந்து பார்ப்போம். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.